என் மகனை நீ திட்டமிட்டே கொன்று விட்டாய். அபிமன்யு கருவில் இருக்கும் பொழுது பத்மவியூகத்தை விட்டு வெளியே வரும் வழி சொல்லாமல் என்னை தடுத்தாய். துரோணர் பத்மவியூகம் அமைக்கிறார் என்று தெரிந்தும் என் மகனுக்கு என் உதவி கிடைக்காமல் என்னை தொலை தூரத்துக்கு அழைத்து சென்றாய். கிருஷ்ணா, சூரியனையே மறைத்து ஜெயத்ரதனை கொல்ல வழி செய்த உனக்கு என் மகனை காப்பாற்றுவது ஒரு பெரிய காரியமா? உன்னை நம்பி எங்களை வஞ்சித்து விட்டாயே. கடவுளுக்கும் கடவுளாக பூஜித்தேன் உன்னை, நீ என் கண்ணையே பறித்து விட்டாய்.
இவரா கடவுள்? இல்லை, கொலைகாரன், கொடுமைகளின் இருப்பிடம், வஞ்சகத்தின் மொத்த வியாபாரி இவன். இந்த கொள்ளிக்கண்ணன் தான் என் தம்பியை கொன்றவன். இன்னும் யார் யாரை கொல்ல காத்திருக்கிறானோ இவன். இவனை உயிருடன் விட்டு வைத்தால் இந்த உலகமே அழிந்துவிடும் சித்தப்பா.
அர்ஜுனா, அட அஞ்ஞானியே, பந்தம் பாசம் சொந்தம் இவையெல்லாம்